இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் ரொம்பவே அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ ரிஷபராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன ஆன்மீக தாள்கள் ஜோதிட தாள்களை பார்க்க போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு 2025. ஸோ இந்த ஜூன் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள்னால் இந்த பௌர்ணமி வரக்கூடிய நாளை வந்து சொல்லலாம். ஜூன் 10ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமியானது வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் வைகாசியுடைய 27ஆம் தேதி கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அற்புதமான செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் காரணமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட சில நாட்கள் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஆக்சுவலி பௌர்ணமிங்கிறது ஒரு சாதாரண ஒரு நாள் தான். இதுக்கே இவ்வளோ பில்டப் பண்ணுற அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கலாம், கேட்கலாம். பௌர்ணமிங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா மற்ற நாட்களில் நிலா வந்து இந்த அளவுக்கு பிரகாசமாக முழுசாக தெரியாது. இந்த பௌர்ணமி என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு மட்டும்தான் பிரகாசமாக முழுசாக தெரியும். இந்த நாளில் வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் ரொம்பவே பாசிட்டிவான கதிர்வீச்சுக்கள். அது நம்ம உடலில் படும்போது அது நமக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். அது நம்மளுடைய ராசியில் நிறைய பிரதிபலிக்கும். அதனால தான் பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்குங்கிற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்த ஆன்மீக ரீதியான முக்கியமான பௌர்ணமி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் நம்மளோட லைஃப்பில் வளமாகுவதற்கு ஆன்மீக ரீதியாக பரிகாரம் வந்து செய்யலாம் என்பது குறிப்பிடப்படுது. ஆன்மீக ரீதியாக என்ன செய்யலாம் அப்படிங்கிற விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டியதை வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த வைகாசி பௌர்ணமி விரதம் இருந்து மறக்காமல் நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து நிச்சயமாக மாறும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். வைகாசி பௌர்ணமி தினம் வரக்கூடியது வந்து ரொம்ப விசேஷமானது என்று சொல்லப்படுது.
ஏன்னா வைகாசி பௌர்ணமி தினம் வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். அதுக்கப்புறம் காலை முதல் மாலை வரைக்கும் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்கணும். அப்புறம் உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்களை இந்த நாளில் வழிபாடு செய்து அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இந்த நாளில் நீங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த நாளில் மாலை வேளையில் வாலில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு வந்து செய்யணும். இதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த வைகாசி பௌர்ணமியில் இதோடு மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்சால் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநல்லூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்ளலாம். இது செய்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த நாளில் இந்த மாதிரி செய்ய முடியும்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நார்மலாக உங்கள் இஷ்ட தெய்வத்தை மட்டும் வழிபாடு செய்யலாம். இதை தவிர இன்னொரு விஷயம் இந்த நாளில் செய்யணும். மற்ற எல்லா தானங்களை விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நமது முன்னோர்கள் கருத்தாக சொல்லப்படுது. இப்பேற்பட்ட கருத்துக்கேற்ப புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் உங்களோட சக்திக்கேற்ப தயிர் சாதம், எலுமிச்சப்பழ சாதம், இல்லைனா பழச்சாறு, தண்ணீர் இந்த மாதிரியானதை வந்து பக்தர்களுக்கு தானமாக வழங்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பாவ வினைகள் போக்கி புண்ணியமானது உண்டாகும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனசார்ந்த நோய்கள்லாம் வந்து உங்களுக்கு நீங்கும். குறைபாடு உங்களுக்கு நீங்கும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கையானது உண்டாகும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல நல்லது நடக்கும். அதனால் இந்த பௌர்ணமியில் எதை நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லையோ அன்னதானம் ஒன்றாவது பண்ணி பயன்பெறுங்க. ஸோ இப்பேற்பட்ட இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களோட அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். கரெக்டாக ஜூன் 10லிருந்து பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. விசுவாச வருடம் கரெக்டாக வைகாசி மாதம் இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பார். மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகம் பெறப்போகுது. நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்ச பங்கு ராஜயோகம் உருவாக போகுது. புத சுக்கிர யோகமும் இருக்குது. எனவே இந்த மாதிரி பல யோகங்கள் இருக்கிறதுனால இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுடைய மன கவலைகளானது மாறும். பண கவலைகளும் உங்களுக்கு இருக்கிறது தீரும். புதிய முயற்சிகள் யாவாக இருந்தாலும் அதில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவர் நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஆதாயமானது உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடைபெறும். அந்த மாதிரி நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மருத்துவ செலவு உண்டு. அந்த மருத்துவ செலவு மட்டும் நீங்கள் உண்டாகாத மாதிரி பார்த்துக்க உணவு விஷயத்தில் ரொம்ப ஒரு இதாக கண்ட்ரோலாக இருக்கணும். இதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் இந்த ஒரு பௌர்ணமியில் குரு சுக்கிர பரிவர்த்தனையானது ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு நிகழ்கிறது. இதனால் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி குருவும் சுக்கிரனும் 60 டிகிரியில் பயணத்தை செய்ய போகிறாங்க. இதனால் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு 60 டிகிரியில் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறது. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலையினால் உங்களோட ராசிக்கு இனி தொட்டது தொடங்குங்க. தொழில் முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். இதுவரை கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் இருக்குல்ல, இப்பொழுது அதெல்லாம் துரிதமாக முடிவடையும். தனவரவு உங்களுக்கு பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்தி தரும். வெளிநாட்டு நிறுவனங்கள்லேருந்து வரக்கூடிய அழைப்புகள்லாம் வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அழைப்புகள் வரும்போது அதை எதையும் மிஸ் பண்ணிக்காதீங்க, எல்லாமே வந்து பெற்றுக்குங்க. இது வந்து உங்களுக்கு குரு சுக்கிரன் வந்து 60 டிகிரியில் பயணத்தை வந்து செய்கிறதுனால இந்த பௌர்ணமியிலேருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுதுன்னா, சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இணைய போகிறாங்க. இவங்க இணையறதுனால என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியிலிருந்து சிம்ம ராசியில் கேதுவோடு செவ்வாய் இணையக்கூடிய நிகழ்வு கரெக்டாக ஜூன் 7ஆம் தேதி நடக்கும். இதன் விளைவாக பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு தொழில் வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பாக அமையும். பழைய நிறுவனங்களை கொடுத்து விட்டு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெறக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முன்வருவீங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் வந்து நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு செவ்வாயும் வந்து கேதுவும் வந்து சிம்மத்தில் இருக்கிறதுனால உறுதுணையான பலன் வந்து கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. சுகஸ்தான கேதுவின் பலத்தால் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். பயணம் அதிகரிப்பதன் காரணமாக உடல் அசதி, காலம் தாழ்ந்து சாப்பிடுதல் இந்த மாதிரிலாம் உருவாகும். இக்காலத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வருவது ஓரளவு நன்மை தரும். ஸோ அதை மறக்காமல் வந்து செய்து பயன்பெறுங்க. அப்புறம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொன்னான நேரமாக இது இருக்க நீங்கள் நடந்துக்கிறது பொறுத்து அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மையானது இந்த பௌர்ணமியிலிருந்து உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தர்ற வகையில் அமையும். ஸோ இடமாற்றம் வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் என்பது சொல்லப்படுது. கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூடி வரும், அதையும் மிஸ் பண்ணக்கூடாது.
மாணவ மாணவிகள் கூட படிப்பில் இன்ட்ரெஸ்ட் ஆனது கூடும், அதற்கேற்ப செயல்படணும். பெண்களுக்கு கூட குடும்ப சுமையானது கூடும். அப்படி இருந்தாலும் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். அந்த தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கேற்ப குடும்ப சுமை கூடினாலும் செயல்படுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதிரிலாம் உண்டு. ஸோ மொத்தத்தில் இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு பெற செய்யும். ஸோ உங்களுக்கு பெற செய்யக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்றம் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.